நம்ம பூமி சுற்றி இப்போதைக்கு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான செயற்கைக்கோள்கள் சேட்டலைட்ஸ் வலம் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த சேட்டலைட்ஸ் நம்ம பூமியை நூற்றுக்கணக்கான புகைப்படங்கள் எடுக்குதான். பூமியில் நடக்கிற சின்ன சின்ன மாற்றங்களை கூட நம்ம விண்வெளியிலேருந்து பார்க்க முடியும். ஆனால் ஆரம்பம் இப்படி இல்லைண்ணே. நம்ம பூமியோட முதல் புகைப்படம், முதல் வீடியோ என்ன மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? This is unsigned. பூமியின் முதல் புகைப்படங்கள். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் யார் முதல்ல விண்வெளிக்கு போக போறா, யார் இந்த space ரேஸில் ஜெயிக்க போறா அப்படின்னு சொல்லி அந்த விண்வெளி போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தான் இது. அண்ட் டெக்னிக்கலாக பார்க்கும்போது இதுதான் அந்த space ரேஸ் தொடங்குறதுக்கும் காரணமாக இருந்திருக்கும்னு சொல்றாங்க. உலக போர் அதிபயங்கரமாக நடைபெற்றுட்டு இருக்க அந்த சமயத்தில் தூரமாக இருந்து தாக்கக்கூடிய புது புது ஆயுதங்களை இந்த பக்கம் அமெரிக்கா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ஒன்று தான் V2 missile. Rocket போன்ற ஷேப்பில் இந்த V2 missile பல நூறு கிலோமீட்டர்கள் தள்ளி போயிடிக்கும். இதை ஏன் நம்ம டேரெக்டாக விண்வெளிக்கு அனுப்பக்கூடாது, அங்கே போய் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் நம்ம பூமி எப்படி இருக்கும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி மொதல் அடித்தளத்தையே இங்கே தான் போடுறாங்க. இதில் இருக்க அம்யூனேஷனை நீக்கிட்டு அக்டோபர் 24, 1946 இந்த V2 மிசைலுக்கு மேலே ஒரு கேமரா 35 மில்லிமீட்டர் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் கேமரா எப்படி இருந்துச்சுன்னு நல்லாவே தெரியும். கோபுரம் மாதிரி குட்டியெல்லாம் இருக்காது, டிஃபன் பாக்ஸ் மாதிரி பெருசாக இருக்கும். ஸோ அந்த கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி ஆன் பண்ணி நியூ மெக்சிகோவில் இந்த மிசைலை வானத்தை நோக்கி அனுப்புறாங்க. கிட்டத்தட்ட 105 கிலோமீட்டர் அது வானத்தை நோக்கி சீறி பாஞ்சது. இருக்க எல்லா விஷயங்களுமே அது தொடர்ந்து வீடியோ எடுத்துட்டு இருந்துச்சு. கீழே வந்து விழுந்த அந்த மிசைலில் இருக்க அந்த கேமராவை கேப்சர் பண்ணி உள்ள இருக்க அந்த ஃபில்மை டெவலப் பண்ணி பார்க்கும்போது தான் மிகப்பெரிய ஆச்சரியமே உங்களுக்கு காத்துட்டு இருந்துச்சு. பிளாக் அண்ட் ஒயிட்ல கிரெயினியான லுக்கில் நம்ம பூமியோட முதல் space ஃபோட்டோன்னு சொல்ல முடியாது, அது ஒரு வீடியோவாக எடுத்து இருந்துச்சு. அதில் ஒன்றா தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மாதிரி அந்த கேமரா எடுத்த எல்லா அந்த வீடியோஸுமே பார்ட் பார்ட்டாக கிளிப் பண்ணி எல்லாத்தையுமே ஒன்றா தச்சு ஒன்றா சேர்த்து 1948 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புகைப்படம் ரிலீஸ் ஆகுது. நம்ம பூமியோட முதல் பேனரோமிக் பிக்சர்னு சொல்லலாம். பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் இது வரைக்கும் நம்ம பூமியை இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. பூமியையும் பூமிக்கு பின்னாடி இருந்த கூட அந்த இருண்ட ஸ்பேஸையும் முத முதல்ல இப்போ தான் விஞ்ஞானிகள் பார்க்குறாங்க. கண்டிப்பாக திகைச்சு போயிருப்பாங்க நம்புறேன். ரொம்ப அழகான ஒரு புகைப்படம். பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் நம்ம பூமியோட பிரம்மாண்டத்தை காட்டின முதல் புகைப்படம்னு சொல்லலாம். இந்த V2 மிசைலை ஜஸ்ட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக மட்டும் அவங்க லான்ச் பண்ணல, இதோடைய அந்த லான்ச்சிங் கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக அவங்க லான்ச் பண்ணாங்க. அண்ட் இதை பேஸ் பண்ணி நிறைய குட்டி குட்டி ஏற்கப்பட்ட வார் ராக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனாங்க. இது எல்லாத்தையுமே ஏரோபீஸ்ன்னு சொல்லுவாங்க. 1947 ஆரம்பிச்சு 1950-55 வரைக்குமே கிட்டத்தட்ட 1000க்கும் அதிகமான ஏரோபீஸ் அமைச்சிட்டு இருந்தாங்களாம். அதில் ஒரு ஏரோபி தான் AJ-1024. So இதில் அந்த V2ஓட லான்ச்சிங் கெப்பாசிட்டியை இன்னும் எஃபிஷியண்ட்டாக மாற்றி 160 கிலோமீட்டர் இதை வானத்துக்கு அமைச்சாங்க. அண்ட் அதில் பொருத்தப்பட்டிருந்த அந்த கலர் கேமரா யூஸ் பண்ணி நம்ம பூமியோட முதல் கலர் ஃபோட்டோவை எடுத்தாங்க. பட் ஆப்வியஸாக அது ஒரே ஃபோட்டோ கிடையாது, பார்த்தாலே தெரியும் பொட்டி பொட்டியாக இருக்குல்ல. 100க்கும் அதிகமான அந்த புகைப்படங்களை ஒன்றா எடுத்து அதை தச்சு தான் இந்த முதல் எர்த்தோட கலர் ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணப்பட்டுச்சு 1954. இதுக்குள்ளே 100க்கும் அதிகமான ஃபோட்டோ இருக்குங்க. யோசிச்சு பாருங்களேன், எர்த்தோட first கலர் ஃபோட்டோ. பட் இங்கிறது தான் உண்மையான space எக்ஸ்ப்ளோரேஷன் ஆர்வமே சூடு பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். நிறைய சேட்டலைட்ஸை நாசா உருவாக்க ஆரம்பித்தாங்க. அதில் ஒன்று தான் Explorer 6. Cosmic rays, geomagnetism and பூமியோட அப்பர் அட்மாஸ்பியரை பற்றி ஆராயத்துக்காக அனுப்பப்பட்ட இந்த சேட்டலைட் நம்ம பூமியிலிருந்து 27,000 கிலோமீட்டர் தூரம் போச்சாங்க. இதில் ஒரு க்ளவுட் ஸ்கேனிங் டிவைஸ் தான் வைக்கப்பட்டிருந்துச்சு, ஒரு ஹைடெக் கேமரா கிடையாது. பட் இருந்தாலும் 27,000 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நம்ம பூமி எடுத்த முதல் புகைப்படம் இதுதான். என்ன பூமின்னு சொல்கிற பிளாக் போர்டில் சாக் பீஸால் கோடு போட்ட மாதிரி இருக்கேன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இது கூட நம்ம பூமியோட அந்த குளோபை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சூரியனோட வெளிச்சம் பட்ட அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த க்ளவுட்ஸையும் இருட்டில் மறைஞ்ச அந்த பசிபிக் ஓஷனையுமே எக்ஸ்ப்ளோரர் 6 ஃபோட்டோ எடுத்தது. பட் இது ஆப்வியஸாக ஹைடெக் ஃபோட்டோலாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு நம்ம பூமியோட அவுட்லைன் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ வழக்கமாக நம்ம 100-150 கிலோமீட்டரில் எடுத்த அந்த ஃபோட்டோவை இது 27,000 கிலோமீட்டர் தொலைவில் எடுத்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க. டெக்னாலஜி வளர வளர எல்லா நாடுகளும் இப்போதைக்கு அதிகமான சேட்டலைட்ஸை விண்ணுக்கு ஏவ ஆரம்பிச்சாங்க. 1960 ட்ரையோ சேட்டலைட் முதல் வெதர் சேட்டலைட்டாக விண்ணுக்கு போச்சு. டெலிவிஷன் இன்ஃப்ராரெட் அப்சர்வேஷன் சேட்டலைட்னு சொல்லப்படுற இது ஒரு ஃபுல் ஸ்கேல் வெதர் சேட்டலைட். பூமியோட கிளைமேட் சேஞ்ச் வெதர்னு சொல்லி எல்லாத்தையுமே கணக்கிடக்கூடிய ஒரு சேட்டலைட். அண்ட் இதில் பொறுத்த அந்த கேமரால தான் பூமியோட முதல் டெலிவிஷன் ஃபோட்டோவை எடுத்தாங்க. ஸோ வெதரை கேல்குலேட் பண்ணும்போது ஃபோட்டோ எடுத்து தான் ஆகணும். அந்த வகையில் நம்ம பூமியோட ஒரு செமி சர்க்கிள் ஃபோட்டோ உங்களுக்கு இந்த இடத்துல கிளியராக கரெக்டாக தெரியும். ஒரே கேப்சரில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு செமி சர்க்கிள் இருந்தாலும் அது பல பேனரோமஸால் உருவாக்கப்பட்டது. பல நூறு புகைப்படங்களை தச்சிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரே புகைப்படமாக நம்ம பூமியோட இந்த கர்வேச்சரை இது தெளிவாக காட்டுது. அதே வருஷம் 1960s corona program ஆரம்பிச்சாங்க. கொரோனா நோய் கிடையாது, இந்த கொரோனா வந்து ஒரு ரெக்கக்னைசேஷன் சேட்டலைட். பூமியை அதிக தொலைவு போகாமல் பூமி பக்கத்தில் இருந்துக்கிட்டே தரையோட மேற்பரப்பை இன்னும் துல்லியமான டீட்டெயில்டாக எடுக்கும். கிட்டத்தட்ட நம்ம சேட்டலைட் வியூ பார்க்குற மாதிரி இதில் 30-40 KH satellite அமைச்சாங்க. இதன் மூலியமா தரைப்பகுதியையும் தரையில் இருக்கக்கூடிய அந்த இண்டிவிஜுவல் டீட்டெயில்ஸ், இண்டிவிஜுவல் பில்டிங்ஸ் இது எல்லாத்தையுமே தெளிவாக கேப்சர் பண்ணாங்க. ஸோ மொதல் சேட்டலைட் வியூ எடுத்தது இந்த சேட்டலைட்ஸில் தான். 1964 வரைக்கும் இந்த மாதிரி நிறைய ரேடார் ஃபோட்டோஸ், நிறைய சேட்டலைட் ஃபோட்டோஸ் எடுக்கப்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் அதை தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. பட் இதை தாண்டி ஒரு படி மேலே போய் சம்பவம் செஞ்சு காட்டணும்னு சொல்லி ரஷ்யா எடுத்த முடிவு தான் வாஷ்கார்ட் 2. நீங்கள் என்னடா வெறும் சேட்டலைட்டை மட்டும் எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறீங்க கொய்யால, நான் ஸ்பேஸுக்கே போய் மனிதனை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி எடுத்த ஒரு புகைப்படம் தான் இது. வாஷ்கார்ட் 2ங்கிறது ஒரு இன்ஃப்ளேட்டபிள் ஏர்லாக் வச்சிருக்கக்கூடிய ஒரு குட்டி space ஸ்டேஷனை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒரு space கிராஃப்ட் தான், பட் அங்கே இருக்க மனிதர்களால் இந்த ஏர்லாக்கை யூஸ் பண்ணி வெளியில் வர முடியும். இப்போதைக்கு ISS space ஸ்டேஷனில் அங்கே இருக்க இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி space வாக் பண்ணுவாங்களே, அதுக்கு முன்னோடியாக அமைஞ்சதே இதுதான். பேயல் பெல்யாயேவ் அண்ட் அலெக்சி லியோனோவ்னு சொல்லப்படுற ரெண்டு பேர் இந்த space கிராஃப்டில் விண்ணுக்கு போனாங்க. கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் உயரம்னா யோசிச்சு பாருங்க. மார்ச் 1965 நடந்த இந்த மிஷனில் அலெக்சி லியோனோவ் உலகமே எதிர்பார்க்காத ஒரு விதமாக 12 நிமிஷம் space வாக் பண்ணார். First man to ever space walk. இப்போதைக்கு பல அஸ்ட்ரானட் space வாக் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஏற்ற ட்ரைனிங்லாம் கொடுக்கப்படுது. ஆனால் அந்த சமயத்தில் பூமிக்கு வெளியில் 400 கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு மனுஷன் ஸ்பேஸில் நடக்க போகிறான் அப்படின்னு சொல்கிறதுலாம் நினச்சி பார்க்காத ஒரு விஷயமா தாங்க இருந்திருக்கும். அலெக்சி லியோனோவோட அந்த தைரியத்தை, மன தைரியத்தை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். மனிதனுக்கு பின்னாடி பூமி இருக்க மாதிரி எடுக்கப்பட்ட முதல் வீடியோவும் புகைப்படமும் இதுதான். Also the first space walk. இந்த இடத்துல தான் அமெரிக்கா சுதாரிக்க ஆரம்பிச்சாங்க. ரஷ்யா 1965 மனிதன் அனுப்பிச்சிட்டாங்க ஸ்பேஸுக்கு. இப்படியே போச்சுன்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க போல, கண்டிப்பாக நம்ம உடனே மனிதனை நிலவில் இறக்கி ஆகணும்னு சொல்லி நிலவுக்கு போகிற அந்த போட்டியை தொடங்கி விட்டாங்க. ஸோ 1965 பூமியை விடுங்கடா நிலவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நிலவை நோக்கி எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணாங்க. நாசா ஏகப்பட்ட லூனார் ஆர்பிட்டர்ஸ் அமைச்சாங்கன்னு சொல்லலாம். ஸோ நிலவு முதல்ல எப்படி இருக்குது, எங்கே போய் இறங்கலாம்னு சொல்லி அதை சுற்றி பார்க்கறதுக்காகவே நிறைய லூனார் ஆர்பிட்டர்ஸ் அனுப்பப்படுது. அதில் 1966 லூனார் ஆர்பிட்டர் 1 எடுத்த புகைப்படம் தான் இது. ஸோ நம்ம பூமியை நூறுக்கணக்கான கிலோமீட்டரில் ஆரம்பிச்சு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி இப்போதைக்கு லட்சக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துலேருந்து பார்க்குறோம். ஸோ நிலவுலேருந்து பூமி பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லி இருக்கப்பட்ட அந்த புகைப்படம் தான் அது. பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குல்ல. பட் இருந்தாலும் பூமியோட ஃபுல் சர்க்கிள் தெரியலன்னு சொல்லி அடுத்த வருஷமே ATS-1 application technology சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறாங்க. ஸோ ஆரம்ப கால ஒரு கம்யூனிகேஷன் சேட்டலைட்டை தான் இது வந்து லான்ச் பண்ணுறாங்க. லைக் ஃபுல் ஃபிளெஸ்ட் கம்யூனிகேஷன் கிடையாது, பட் அதுக்கான ஒரு மாடலாக லான்ச் பண்ணப்படுது. அண்ட் இதுதான் நம்ம பூமியோட முதல் வட்ட வடிவ ஷேப்பை காமிக்குது. ஃபுல் டிஸ்க்கு கிடையாது, ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 90% எடுத்திருக்குன்னு சொல்லலாம். பட் நம்ம பூமியோட ஒரு ஃபுல் டிஸ்கை புகைப்படம் எடுத்தது இந்த சேட்டலைட் தான். அண்ட் இந்த ஃபோட்டோவில் நீங்கள் அந்த பூமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிலவையுமே தெளிவாக பார்க்க முடியும். ஸோ வழக்கமாக அரைவட்டம் பிறைவட்டம் சொல்லி பார்த்துட்டு இருந்த நம்மளுக்கு இது ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமாக தாங்க இருந்துச்சு. ஆனால் கலராக இல்லைன்னு, பட் நிறைய கலர் ஃபோட்டோஸ் இதுக்கப்புறம் தான் உருவாக ஆரம்பிச்சது. 1966 சர்வே 3 அனுப்பப்பட்டது. அதுவுமே நிலவை ஆராய்ச்சி பண்ண தான் போச்சு. பட் யாருமே எடுக்காத ஒரு வித்தியாசமான புகைப்படத்தை எடுத்ததுன்னு சொல்லலாம். நிலவுல இருந்து பூமியை பார்க்கும்போது அது சூரியனை மறைக்கக்கூடிய அந்த ஒரு ஃபோட்டோ, அதாவது பூமி சூரியனை மறைக்குது, லூனார் எக்லிப்ஸ் ஃபோட்டோ. பட் இதை ஸ்பேஸ்லேருந்து எடுத்துச்சு, நிலவோட தரைப்பகுதி கிடையாது. ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குல்ல. அதே மாதிரி இந்த சர்வேயர் 3 தான் ரொம்ப தொலைவில் இருந்து நம்ம பூமியோட கலர் ஃபோட்டோவுமே எடுத்துச்சு. பிளராக இருந்தாலும் இதுதான் நம்ம பூமியோட first full colour photo from space. பாதி பாதியாக எடுத்தது கிடையாது, ஃபுல் கலர். பட் அதுலையுமே தெளிவாக தெரியலன்னா மங்களாக இருந்தது வருத்தம் தான். பட் அதை தொடர்ந்து 1967 Dodge Department of Defence gravity experiment ஒரு வித்தியாசமான சேட்டலைட்டை லான்ச் பண்ணி எர்த்தோட magnetic field, gravity gradient stabilisation என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அனுப்புகிறாங்க. அண்ட் இதுதான் நம்ம பூமியை முழுசாக எடுத்த first colour photo. Full disc of எர்த்தை cover பண்ண ஒரு ஃபோட்டோ பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்து அதை ட்ரூ கலருக்கு ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ எடுக்கப்பட்ட பிளாக் அண்ட் ஒயிட்டில் அதுக்கப்புறம் ட்ரூ கலர் ஃபில்டர் நடந்திருக்கு. பட் முழு true colour photo Dodge launch ஆன அடுத்த மாதமே எடுக்கப்பட்டது. நவம்பர் 1967 ATS-1 போலவே ATS-3 satellite launch பண்ணப்பட்டுச்சு. அண்ட் நம்ம பூமியோட முதல் ட்ரூ கலர் ஃபோட்டோவை அது தாங்க எடுத்தது. ஸோ டெக்னிக்கலாக இதுதான் நம்ம பூமியோட first full disc true colour photo from space. பிளராக இல்லாமல் தெளிவாக தெரிஞ்ச ஒரு ஃபோட்டோ. இந்த சமயத்தில் தான் அப்போலோ மிஷன்ஸ் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போலோ 1 to 7 மனிதர்கள் ஸ்பேஸுக்கு போகாத ஒரு மிஷன்ஸ் தான். அப்போலோ 8ல இருந்து தான் மனிதர்கள் ஆக்சுவலாக நிலவை சுற்றி வர ஆரம்பிச்சாங்க. அப்போலோ 11 தான் லேண்டிங் ஆச்சு. பட் அப்போலோ 8, 9, 10 அப்போவே ஆக்சுவலாக நிலவுக்கு பக்கத்தில் ஆர்பிட் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அப்போலோ 8ல அனுப்பப்பட்ட அஸ்ட்ரானட் வில்லியம் சென்டர் நம்ம பூமியோட ஃபுல் சர்க்கிளை, ஃபுல் டிஸ்கை ஃபோட்டோ எடுத்தாரு. ஸோ மனிதனால் எடுக்கப்பட்ட பூமியோட ஃபோட்டோ இதுதான். நிலவை ஆர்பிட் பண்ணும்போது அங்கேருந்து நிலவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்துமே பூமியை வில்லியம் ஆண்டர்ஸ் பல புகைப்படங்கள் எடுத்தாரு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போலோ 11 மிஷனில் நம்ம நீல் ஆம்ஸ்ட்ராங் அண்ட் பஸ் ஆல்ட்ரின் ரெண்டு பேருமே நிலவில் லேண்ட் ஆகுறாங்க. ஸோ இது வரைக்கும் நிலவை சுற்றி வரும்போது அங்கேருந்து தான் நம்ம புகைப்படம் எடுத்திருக்கோம். நிலவில் லேண்ட் ஆன அப்புறம் எடுத்த முதல் எர்த் ஃபோட்டோ இதுதான்.
எங்கடா எர்த்தை காணுமேன்னு சொல்லி தேடுறீங்களா? இவர் நம்ம பஸ் ஆல்ட்ரின். பஸ் ஆல்ட்ரினோட அந்த வைசரில் நீங்கள் அந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடிய நீல் ஆம்ஸ்ட்ராங்கை பார்க்கலாம். நீல் ஆம்ஸ்ட்ராங்குக்கு மண்டைக்கு மேலே நீங்கள் பாருங்கள், ஒரு புள்ளி தெரியுதுல, அதுதான் எர்த்து. நீல் ஆம்ஸ்ட்ராங் அவரையே அறியாமல் நம்ம பூமியை first நிலவுலேருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து பஸ் ஆல்ட்ரின் ஒரு டெக்னிக்கல் அஃபிஷியல் ஃபோட்டோவுமே நிலவுலேருந்து எடுத்தார். ஸோ நிலவில் இறங்கி எடுத்த பூமியோட முதல் புகைப்படம். அப்போலோ 17 கடைசி மூன் லேண்டிங் மிஷன், ஏதாவது ஒரு ஞாபகத்தமாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அதில் அனுப்பப்பட்ட Ron Evans and Harrison Schmitt நிலவுலேருந்து இந்த ஒரு புகைப்படத்தை எடுக்கிறாங்க. மனிதர்கள் எடுத்ததுலேயே full disc fully illuminated photo இதுதான். அண்ட் இந்த ஃபோட்டோ அந்த சமயத்தில் மிக பெருசாக வைரல் ஆகுது. இந்த ஃபோட்டோக்கு ஒரு பட்ட பேருமே கொடுத்தாங்க, த ப்ளூ மார்பிள். சூரிய ஒளியில் அப்படியே நீல நிறத்தில் கோலி குண்டு போல் அழகாக இருக்குதுன்னு சொல்லி ப்ளூ மார்பிள்ங்கிற ஒரு பேர் எடுத்து கொடுக்கப்பட்டது. இதை ஃபாலோ பண்ணி தான் 1977 வாயேஜர் லான்ச் ஆகுது. அண்ட் இந்த வாயேஜர் மிஷன்ஸ் தான் நம்ம பூமியோட தொலைதூர புகைப்படங்களை எடுக்க ஆரம்பிச்சது. முதல்ல நிலவும் நம்ம பூமியோட ட்ரூ ஆர்பிட்டல் டிஸ்க் எடுத்தது. அதாவது எர்த் அண்ட் மூனோட first full disc orbit photo இதுதான். அதே மாதிரி 1990 நம்ம பூமியோட த பேல் ப்ளூ டாட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஃபோட்டோ. ஸோ வழக்கமாக நம்ம பூமியிலிருந்து 100 கிலோமீட்டர், 1000 கிலோமீட்டர், லட்சம் கிலோமீட்டர் தள்ளி தானே ஃபோட்டோ எடுத்து பார்த்துருப்போம். இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது வாயேஜர் கிட்டத்தட்ட 600 கோடி கிலோமீட்டர் தள்ளி போச்சான். அந்த தொலைவிலிருந்து நம்ம பூமி வெறும் ஒரு புள்ளி போல தாங்க தெரிஞ்சிருக்கு. பட் நம்ம பூமியை மட்டும் எடுக்கல, நம்ம சூரிய குடும்பத்தோட எல்லா கிரகங்களையுமே வாயேஜர் ஃபோட்டோ எடுத்து சோலார் சிஸ்டமோட ஃபேமிலி ஃபோட்டோவை ஸ்டிச் பண்ணிச்சு. இதுதான் நம்ம சூரிய குடும்ப ஃபோட்டோ. அதில் நம்ம பூமி இருக்குது தெரிஞ்சு பார்த்தீங்களா? ஒரு புள்ளி தாங்க நம்ம, அவ்வளோதான். அந்த புள்ளிக்குள்ள உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கோமே. இதெல்லாமே எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ். பட் 1990ல் கலீலியோவை ஜூபிட்டர் அனலைஸ் பண்ணுறதுக்காக லான்ச் பண்ணுறாங்க. அது போகிறதுக்கு முன்னாடி நம்ம பூமியோட ஃபுல் ரொட்டேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவே எடுத்து கொடுத்துச்சு. ஸோ space இல் நம்ம பூமியோட அந்த ரொட்டேஷனை வீடியோ எடுத்தது இந்த கலீலியோ space கிராஃப்ட் தான். அதே மாதிரி messenger space craft lunar eclipse என்ன மாதிரி நடக்குதுங்கிறத வீடியோ எடுத்துச்சு. இதில் நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம பூமியோட ஷேடோ நிலவை கம்ப்ளீட்டாக மறைக்குது. ஸோ இதுதான் லூனார் எக்லிப்ஸ். இது என்ன மாதிரி நடக்குதுங்கிறத space லேருந்து தெளிவாக மெசஞ்சர் space கிராஃப்ட் வீடியோ எடுத்தது. இப்போதைக்கு டெக்னாலஜிலாம் அதிகமாக வளர்ந்துருச்சுங்க. கேமராஸ்லாம் ஹைடெக்காக மாறி இருக்கு. இப்போ நினச்சா நம்ம இருக்க சேட்டலைட்ஸை யூஸ் பண்ணி பூமியை செம கிறிஸ்டல் கிளாரிட்டியோட 4K, 8K, 16Kன்னு துல்லியமான புகைப்படங்கள் கோடிக்கணக்கில் எடுக்கலாம். பட் எத்தனை ஃபோட்டோஸ் எடுத்தாலும் இந்த முதல் புகைப்படங்கள் எப்போதும் விலை மதிப்பில்லாதது தான். This is Unsigned signing off.